இரண்டாம் மொழி சிங்களம் தரம் ஆறு அலகு ஒன்பது. අපි පොළට යමු. நாங்கள் சந்தைக்கு போகிறோம். ලාභයි ලාභයි එන්න එන්න. லாபம் லாபம் வாருங்கள் வாருங்கள். ගමේ එළවලු ගමේ පළතුරු. கிராமத்து மரக்கறிகள் கிராமத்து பழ வகைகள். ගන්න ගන්න හරිම රසයි හරිම ගුණයි. எடுங்கள் எடுங்கள் மிகவும் சுவையானது மிகவும் ஆரோக்கியமானது. ගමේ එළවලු ගමේ පළතුරු. கிராமத்து மரக்கறிகள் கிராமத்து பழ வகைகள். முதலாளி වට්ටක්කා කීයද? முதலாளி பூசணிக்காய் எவ்வளவு? கிராம் පන්සීය රුපියල් විස්සයි. ஒரு கிராம் இருபது ரூபாய். හරි ග්‍රෑම් පන්සීයක් දෙන්න. சரி, ஐநூறு கிராம் தாருங்கள். වම්බටු කීයද? கத்திரிக்காய் எவ்வளவு? කිලෝ එකක් තිහයි. ஒரு கிலோ முப்பது ரூபாய். කිලෝ එකක් දෙන්න. ஒரு கிலோ தாருங்கள். මුරුංගා முருங்கைக்காய் මිටියක් විස්සයි. ஒரு கட்டு இருபது. මිඩි දෙකක්ම දෙන්න. ரெண்டு கட்டையும் தாருங்கள். අඹ மாம்பழம். කෙසෙල් ගෙඩි வாழைப்பழம். අන්නාසි அன்னாசி. පෙපොල් பப்பாசி பழம். ජම්බු ஜம்பு. පේර கொய்யாப்பழம். ஆப்பிள் ஆப்பிள். මිදි திராட்சை. අන්න අම්මේ තොඩම්. அதோ அம்மா தோடம்பழம். ගෙඩියක් කීයද? ஒரு பழம் எவ்வளவு? දහයයි. பத்து ரூபாய். ගෙඩි දෙකක් දෙන්න. இரண்டு பழம் தாருங்கள். முதலாளி ගාන කීයද? முதலாளி கணக்கு எவ்வளவு? විස්සයි இருபது තිහයි முப்பது හතළිහයි நாற்பது විස්සයි இருபது. එකසිය දහයක් දෙන්න. நூற்றி பத்து தாருங்கள். මෙන්න සල්ලි ගන්න. இந்தாருங்கள் பணத்தை எடுங்கள். ආ මෙන්න ඉතුරු සල්ලි. ஆ இந்தாருங்கள் மீதி பணம். වචන මාලාව. පන්සීයක් ஐநூறு. කිලෝ එකක් ஒரு கிலோ. අඹ மாம்பழம். අන්නාසි அன்னாசி. පෙපොල් பப்பாசி பழம். පේර கொய்யாப்பழம். ஆப்பிள் ஆப்பிள். මිදි திராட்சை.
கெசல்கெடி வாழைப்பழம். கெடியக் ஒரு காய். கெடி දෙකක් இரண்டு காய்கள். කීයද எவ்வளவு?